kollimalai தைலம் சொல்லுவாங்க. இந்த கால் வலி, கை வலி, முட்டு வலி, இடுப்பு வலி நிப்பாட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ. ஓ, இதெல்லாம் நீங்களே தயாரிச்சதா?
எனி எனி பெயின் கில்லர் சொல்லுவாங்க.
ம்
சொந்தமாக தயார் பண்ணிருக்கேன். இந்த கால் வலி, முட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, முழங்கால் வலி. இந்த karungali malai வச்சுருக்கிறேன்.
ம்.
karungali malai. இந்த வேல் போட்ட காப்பு வச்சுருக்கிறேன். வேல் போட்டது, வேல் உண்டு வினையில்னு சொல்லுவாங்க.
ரைட்ண்ணே. இந்த karungali malai சொன்னது ஒரிஜினல் karungali மாலையா இல்லை? நிறைய பேர் இப்போ நம்ப மாட்றாங்கல்லண்ணே.
ஒரிஜினல் கருங்க மாதிரி டெஸ்ட் இருக்குது சார். டெஸ்ட் ஃபார் ஃபஸ்ட்டு. அதாவது தேய்ச்சா எப்போவுமே தேய்ச்சா அது கருப்பாக வரணும்.
எப்படி டெஸ்ட் பண்ணி கருங்காலி மாலையான்னு எப்படி காட்டுங்க காட்டுங்க.
ரெண்டாவது அதை வாட்டரில் போட்டால் அது வந்து உள்ளே முழுகணும், உள்ளே போகணும். Not ஃபார் உள்ளே முழுகணும், வெளியே வரக்கூடாது.
ம் ம்
வெளியே வந்து டூப்ளிகேட்.
ம்.
உள்ளே இருந்தால் அது ஒரிஜினல் ஃபஸ்ட் குவாலிட்டி நம்பர் 1 சொல்லுவாங்க.
எவ்வளோ வைக்கிறீங்க ஒன்று?
அது வந்து ஒரு 300 ருபீஸ் விற்கிறேன் சார்.
300 ருபீஸ்.
300 சொந்த ப்ராடக்ட் இது, அதனால் நல்லாயிருக்கும். இந்த கடையில் வாங்கி விற்றோம்னா 600 700 விற்பாங்க. No for money. But அந்த அது வந்து எம்எம் இருக்குது. 6 mm, 4 mm, 8 mm. இது வந்து 4 mm.
ம்.
இதில் 8 mm, இது வந்து 8 mm,
அது எவ்வளோ, இது எவ்வளோண்ணே?
இது வந்து 10 mm.
ம்.
இந்த மாதிரி ஒரு எம்எம் இருக்குது. அந்த அளவுக்கு தான் விலை வரும்.
இதெல்லாம் நீங்கள் சொந்தமாக தயாரிக்கிறதா?
சொந்தமாக தயாரிக்கிறது. ஓம் போட்ட காப்பு, வேல் போட்ட காப்பு, மரகத பச்சை காப்பு கூட இருக்குது.
ம். சரியா.
யாதும் ஊரே யாவும் கேளுன்னு சொல்லுவாங்க. எட்டுக்கை அம்மன் சொல்லுவாங்க மேலே, கீழே வனத்துர்கை அம்மன், வனத்துர்கை அம்மன் சொல்லுவாங்க.
ஆ, ஓகே.
பட் அவள் அக்கா, இவ தங்கச்சி. வனத்தை காப்பாற்றுறது அவ, உலகத்தை காப்பாற்றுறது அவ. அதான் சார். வேறு தைலம் இருக்குது. கால் வலி, முட்டு வலி, இடுப்பில் வலி, முழங்காலில் வலி, நெஞ்சு சளி, நெஞ்சு வலி, மூக்கடப்பு, மண்டை பாரம், மண்டை சளி, எனி பெயின் கில்லர் சொல்லுவாங்க. My ப்ரொடக்ஷன்.
வரும்போது வரும்போது ஒரு எம்ஜிஆர் பாட்டு பாடுனீங்களா?
என்னென்னலாம் போட்டு பாடுனீங்க சார்?
காட்டு வெங்காயம், காட்டு இஞ்சி, மலைப்பூண்டு, மலை தேவதாரம், கருங்காலி, ஊக்காலி, புத்தைலம், my Adivasi ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க.
நீங்கள் ஆதிவாசியா?
ஆதிவாசி நாங்கள் வந்து மலை ஜாதி. அதாவது ஷார்ட்டாக சொன்னால் த ஃபாக்ஸ் மேன், அதாவது நரிக்குறவர்கள்னு சொல்லுவாங்க.
ஓகே
சொந்தமாக பண்ணுற நாங்கள் வந்து சொந்தமாக பண்ணுறதுனால any power, any pain killer, pain killer சொல்லுவாங்க. எப்போ எப்படி வலியை நிப்பாட்டிடுவேன்.
ஓகே.